தளிர் வானொலி தளிர், அது தளிர் தமிழ் வானொலி. கனடிய தமிழர் மனங்களை வென்றிட தளிரின் வானொலி தமிழ் வானொலி. தளிர் இதழ் எழுத்துருவாகும் தளிர் இணையதளம் உலக பலமாகும். தளிர் வானொலி உலக தரமாகும். உலக தமிழர்களின் இதய ஒலியாகும். இனி என்றுமே எல்லோரும் கேட்டு மகிழ்ந்திட அன்பு கொண்டு நீங்கள் அரவணைத்திட தளிர் அறம் செய்து மக்கள் மனங்களில் நிலைத்திடும் தளிர் வானொலி. தளிர் வானொலி எங்கள் தமிழ் வானொலி. கனடா என்றால் குளிர், மக்கள் மனங்களில் தளிர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தளிர் வானொலி, எங்கள் தமிழ் வானொலி.
வணக்கம் இனிய தமிழ் உறவுகளே, வலை அலை ஊடாக வான் அலைகளில் வலம் வரும் கனடிய Thalir Tamil வானொலியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பது மகிழ்ச்சி அடைகின்றோம். அந்த வகையில் இன்றும் கூட எமது கலையகத்தில் ஒரு சிறப்பு நேர்காணல் இடம்பெற இருக்கின்றது. அந்த சிறப்பு நேர்காணல் தொடர்பாக பேசுவதற்கு முன்னர் அந்த சிறப்பு நேர்காணலாக இருப்பது சுவாமி விபுலானந்த தமிழ் ஆய்வு மையம் கனடா நடத்தும் எங்களது அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய பேராசிரியர் பாலசுந்தரம் இளையதம்பி அவர்கள் அவரது ஆய்வு நூல் வெளியீடு தொடர்பான ஒரு விடயத்தை நாங்கள் இன்றைய நாளிலே எமது வானொலியில் பேச இருக்கின்றோம். அந்த வகையிலே அந்த ஆய்வு நூல் தொடர்பாக பேசுவதற்காக இன்றைய நாளில் நாங்கள் அழைத்து வந்திருப்பது உங்கள் எல்லோருக்கும் பரிச்சயமானவர், தமிழ் கூறும் நல்லுலகில் இன்று தமிழுக்கு தனது சேவையினை ஆற்றிக்கொண்டு வருகின்ற எங்களது அன்புக்குரிய பேராசிரியர் அவர்கள் எமது வானொலிக்கு வருகை தந்திருக்கின்றார்கள். அவரிடம் கேட்டு அறிந்து கொள்வதற்கு நிறைய விடயங்கள் இருக்கின்றது. வாருங்கள், கேட்டு அறிந்து கொள்வோம். வணக்கம் பேராசிரியர் அவர்களே.
வணக்கம் கனடிய Thalir Tamil வானொலி நேயர்களே, இதனுடைய அமைப்பாளர் சிவமோகன் அவர்களே, என்னோடு இணைந்திருக்கின்ற எங்களுடைய அன்பு தம்பி
ரகு
ரகு அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்றைய கனடிய Thalir Tamil வானொலி ஊடாக உங்களுடன் நானும் ரகு அவர்களும் இந்த மூன்று நூல்களும் சேர்ந்து உங்களுடைய காதுக்கு இனிமை தர இருக்கின்றன, நல்ல செய்திகளை வழங்க இருக்கின்றன.
அந்த வகையிலே இன்றைய நாளிலே நாங்கள் பேச இருக்கின்ற விடயம், எங்களது அன்புக்குரிய பேராசிரியர் பாலசுந்தரம் இளையதம்பி அவர்கள் மிகவும் எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை ஸ்காப்ரோ சிவிக் சென்டரிலே ஒரு பிரம்மாண்டமான நூல் வெளியீட்டினை நடத்த இருக்கின்றார். அந்த நூல் வெளியீடு தொடர்பாக நாங்கள் மூன்று நூல்கள் வெளியீடு செய்ய இருக்கின்றார். அந்த நூல் வெளியீடு தொடர்பாகவே நாங்கள் இன்றைய நாளில் பேச இருக்கின்றோம். அது தொடர்பாக பேசுவதற்காகவே இன்றைய நாளில் வந்து கலையகத்துக்கு வருகை தந்திருக்கின்றார் பேராசிரியர் அவர்கள். அந்த வகையிலே அந்த நூல் வெளியீடு இடம்பெறும் முகவரி என்று வருகின்ற வேளையிலே ஸ்காப்ரோ சிவிக் சென்டர் என்று வருகின்ற வேளையில் தமிழர்கள் மத்தியில் எல்லோருக்கும் ஒரு பரிச்சயமான இடம். அந்த இலக்கத்தை நாங்கள் கூற வேண்டுமாக இருந்தால் இலக்கம் நூற்றி ஐம்பது பரோட் டிரைவில் அமைந்திருக்கின்றது. இதனுடைய போஸ்டல் கோட் வேண்டுமாக நான் இருந்தால் நாங்கள் அதையும் கூறிவிட முடியும். M one P four N seven என்ற அந்த இலக்கத்தை நீங்கள் கூகுள் பண்ணினால் அந்த இடத்துக்கு வர முடியும். அதற்கு முன்னர் உங்களுக்கு இது ஒரு பரிச்சயமான இடமாக இருக்கின்றது. காப்ரோ ஸ்காப்ரோ சிவிக் சென்டர் என்று கூறியவுடன் எல்லோருக்கும் பரிச்சயமான இடமாக இருக்கும் தமிழர்கள் மத்தியிலே. அன்றைய நாளிலே சங்க இலக்கியம் ஒரு புதிய கண்ணோட்டம் என்ற ஒரு நூலினையும், தமிழர் நாட்டுப்புறவியல் களஞ்சியம் என்ற ஒரு நூலினையும், திருக்குறள் ஒரு உலக பொது நூல் என்ற ஒரு நூலினையும் நாங்கள் வெளியீடு செய்ய இருக்கின்றார் எங்களது பேராசிரியர் அவர்கள். அது தொடர்பாகவே இன்றைய நாளில் நாங்கள் பேச இருக்கின்றோம். முதலிலே அவர் பேசுவதற்கு நாங்கள் அவரை அழைத்து வந்த நோக்கம், தமிழ் கூறும் நல்லுலகில் இவ்வாறான நிகழ்வுகளை நாங்கள் இந்த புலம்பெயர்ந்த தேசங்களில் கடல் கடந்து கனடிய தேசத்தில் நாங்கள் வாழ்ந்தாலும் கூட எமது தாயக மண்ணை விட்டு நாங்கள் எங்கு வாழ்ந்தாலும் எம்மோடு பாரம்பரியமாக நம்முடைய வாழ்வியல், பண்பாடு, கலாச்சாரம் இவற்றோடு எமது கல்வியையும் நாங்கள் கடத்தி வருகின்றோம் என்பதை உலக மக்கள் அறிந்தபடியும் கூட இருக்கின்ற வழியிலும் இது போன்ற கல்விசால் அறிஞர்கள் இவ்வாறான நூல்களை வெளியீடு செய்வதன் மூலம் எமது மொழி மேலும் மேலும் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும் என்பதற்காகவே இன்றைய நாளிலே அவருடன் நாங்கள் பேசியிருக்கின்றோம். முதலில் நீங்கள் கூற வேண்டிய விடயம் உங்களுடைய நூல் மூன்றை மூன்று நூல்களையும் கூறி அந்த நூல் தொடர்பாக அந்த விடயத்தை நீங்கள் கூறிக்கொள்ளுங்கள் எமது நேயர்களுக்காக.
ஆ, நன்றி நேயர்களே. முதலாவது நூல் சங்க இலக்கியம் ஒரு புதிய கண்ணோட்டம் என்ற நூல். இது பாருங்கள், அஞ்சூற்றி எழுபது பக்கத்திலே அமைந்திருக்கின்ற பெரிய நூல். இது ஒரு ஆய்வு நூல். இந்த ஆய்வு நூல் தலைப்பை பாருங்கள், சங்க இலக்கியம் ஒரு புதிய கண்ணோட்டம். கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக சங்க இலக்கியம் பற்றி பல்வேறு அறிஞர்கள் ஆராய்ந்திருக்கின்றார்கள். எனவேதான் என்னுடைய கண்டுபிடிப்புகள், என்னுடைய ஆய்வினுடைய பெறுபேறுகளை நான் இதில் குறிப்பிடுகின்ற பொழுது எனது புதிய கண்ண என்ன புதிய செய்திகளை நான் சொல்லுகின்றேன், சொல்லி வைத்திருக்கின்றேன் என்பதை நீங்கள் இதை படித்து பார்க்கின்ற பொழுது தெரிய வரும். முக்கியமாக நாங்கள் இன்று ஈழத்தமிழர்கள் வரலாற்றினுடைய ஆஹ் அந்த சிக்கலிலே அகப்பட்டு கொண்டிருக்கின்றோம். அந்த சிக்கலும் கூட்டு மொத்தமாக தமிழ தமிழ் இனத்தினுடைய தோற்றம், அதனுடைய வரலாறு, அந்த வரலாற்றிலே நாங்கள் இடம்பெறுகின்ற இடம் பற்றிய செய்திகளை எல்லாம் இந்த சங்க இலக்கியம் தான் கொண்டிருக்கின்றது. இதனை எவ்வாறு நிறுவ நிறுவலாம் என்றால், உங்களுக்கு தெரியும், இன்று கீழடி வரை நடைபெற்ற புதைபொருள் ஆராய்ச்சி செய்திகளும் சங்க இலக்கியங்களும் ஒருமித்து இருக்கின்றன. எனவேதான் சங்க இலக்கியம் சொல்கின்ற வரலாறு உண்மையானது, சத்தியமானது என்ற கூற்றை நான் இந்த நூலிலே நிறுவியிருக்கின்றேன்.
கீழடி போன்ற பல்வேறு ஆய்வு நூல் ஆய்வு ஆய்வு நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் இந்த நூல் அத்தகைய தகவல்களையும் உள்ளடக்கி சங்க இலக்கியத்தோடு ஒப்பிட்டு ஆராய்ந்திருப்பது புதிய கண்ணோட்டம் என்று கூறிக்கொண்டு, அது மட்டுமல்லாமல் சங்க இலக்கியத்தை நாங்கள் ஏன் புதிய தலைமுறையினர் திரும்பி பார்க்க வேண்டும், புரட்டி பார்க்க வேண்டும் என்ற செய்திகளும் அங்கே வருகின்றது. பாருங்கள், இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே தமிழர்கள் தமிழ்நாட்டிலே கட்டிடங்களோடும் கோபுரங்களோடும் வீடுகள் அமைத்து வீதிகள் அமைத்து வெளிச்ச பாதைகளிலே வெளிச்சங்கள் வெளிச்ச விளக்குகள் ஏற்றியெல்லாம் வாழ்ந்திருக்கிறார்கள் என்ற செய்தியை நான் இதில் கண்டுபிடித்து சொல்லியிருக்கின்றேன். உதாரணமாக நீங்க படித்து பார்க்கலாம். இந்த பதித்து பற்றிலே ஒரு நூல், பதித்து பற்று என்ற நூலை எடுத்து படித்து பார்த்தீர்கள் என்றால் அந்த மதுரை மாநகரத்திலே அகன்ற தெருக்கள், உயர்ந்த மாடி வீடுகள், அந்த அயர்ந்த தெரு அகன்ற தெருக்களின் இரு மருங்கிலும் வெளிச்சங்கள் பொருத்தப்பட்டிருக்கின்றன பார்த்தீர்கள் என்றால் நாங்கள் எப்போது அப்போது எவ்வாறு வாழ்ந்தோம் என்பதை இதில் நாம் புடமிட்டு காட்டுகிறேன். இந்த செய்திகளிலிருந்து நாங்கள் பெறக்கூடிய செய்தி என்னவென்றால், தமிழர்கள் தமிழ்நாட்டிலும் ஈழத்திலும் மிகவும் நாகரிகம் பெற்ற ஒரு இனமாக, பண்பாடுடைய இனமாக வாழ்ந்திருக்கின்றார் என்ற புதிய செய்தியை அழுத்தம் திருத்தமாக நான் இதில் சொல்லியிருக்கின்றேன். அந்த வகையிலே தான் இந்த நூலை ஒரு அதிசிறந்த ஆய்வு நூல் என தெரிவு செய்து அதற்கு தமிழகத்திலே எனக்கு விருது தந்தார்கள் என்று கூறிக்கொண்டு அடுத்த புத்தகத்துக்கு செல்கின்றேன். இது பாருங்கள், தமிழர் நாட்டுப்புற இயல் களஞ்சியம். தமிழர் நாட்டுப்புற இயல் களஞ்சியம் என்ற இரண்டாவது நூல். இந்த நூலுக்கு தனிச்சிறப்பு உண்டு. என்ன என்றால், புலம்பெயர்ந்து வாழுகின்ற அனைத்து நாடுகளிலும் உள்ள அறிஞர்கள் உடைய புத்தகங்களை அவர்கள், அதாவது தமிழக அரசு வருவித்து அவற்றை தெரிவு செய்து மூன்று நூல்களை தேர்வு செய்தார்கள். ஒன்று இலக்கியம் என்ற அடிப்படையிலும், இன்னொன்று மொழிபெயர்ப்பு என்ற அடிப்படையிலும், இன்னொன்று இலக்கணம். மொழிபெயர்ப்பு, இலக்கணம், இலக்கியம் என்ற அடிப்படையிலே உலகளாவிய அடிப்படையில் மூன்று நூல்களை தமிழக பேராசிரியர் குழு குழு ஆராய்ந்திரு ஆராய்ந்து அதனை தெரிந்தெடுத்து இதற்கு முதற் பரி இதற்கு பரிசு தந்தார்கள். ஒரே பரிசு தான், இலக்கியத்துக்கு ஒரு பரிசு, இலக்கணத்துக்கு மொழிபெயர்ப்புக்கு ஒரு பரிசு. அந்த வகையிலே ஈழத்தமிழர்களாகிய நாங்கள் பெருமைப்பட வேண்டும். ஏனென்றால் இலங்கை தமிழன் ஈழ புலம்பெயர்ந்து வாழுகின்றான். அவன் எழுதிய நூல் இந்தியாவிலே வெளியிடப்படுகிறது. அந்த நூலுக்கு அவர்கள் தேர்ந்தெடுத்து, அவர்களாகவே தேர்ந்தெடுத்து இந்த நூலுக்கு பரிசு தந்தார்கள் என்பது நினைக்கின்ற பொழுது என்ன உள்ளம் உள்ள இருக்கின்றது. ஏனென்றால் இந்த பெருமை, இந்த ஈழத்தமிழனுக்கு கிடைத்த இந்த பெருமை, ஈழ பெருமையை நாங்கள் பெரிதாக மதிக்கின்றோம், பெரிதாக பார்க்கின்றோம். அந்த வகையில இந்த நாட் நாட்டுப்புற களஞ்சியம் என்பது ஒரு உலகளாவிய ரீதியிலே பெயர் பெற்ற ஒரு நூல். இந்த நூல் இரண்டும் நிச்சயமாக நிச்சயமாக தமிழக பல்கலைக்கழகம் மட்டுமல்ல, இலங்கை, புலம்பெயர்ந்த நாடுகளில் உள்ள எங்களை எங்களது அண்ணாமலை பல்கலைக்கழகம் போன்ற, கனடா வளாகம் போன்ற இடங்களில் உள்ள மாணவர்களுக்குரிய ஆய்வு நூலாகவும் துணைவு நூலாகவும் அமைய இருக்கின்றது என்ற செய்தியை நான் கூற விரும்புகின்றேன். இந்த நூலுக்கு அணிந்துரை எழுதிய தமிழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் அவர்கள் எழுதியிருக்கின்றார்கள், இந்த நூல் தமிழகத்தில் மட்டுமல்ல உலகத்திலே தமிழ் பற்றி ஆராய்கின்ற மாணவர்களுக்கும் உணரப்பட்ட ஆய்வாளர்களுக்கும் துணை செய்யக்கூடிய ஒரு நூல் என்பதை அவர்கள் தன்னுடைய முன்னுரையிலே எழுதியிருப்பதையும் அது ஒரு ஒரு சாட்சியாக இருக்கின்றது என்று கூறிக்கொண்டு, அடுத்த நூல் திருக்குறள் ஒரு உலக பொது நூல். ஆஹ் நேயர்களே, உங்களுக்கு தெரியும், கடந்த பத்து கடந்த பத்து அல்லது ஐந்து ஐந்து பத்து ஆண்டுகளாக திருக்குறள் இன்று நமது மத்தியிலே பேசப்படுகிறது. ஏன் பேசப்படுகிறது என்றால், நமக்கு அடையாளம் தந்து கொண்டிருக்கின்ற ஒரு பெரிய நூலாக திருக்குறள் விளங்குகின்றது. அது நமக்கு மட்டுமல்ல, உலக எந்த நாட்டில அல்லது எந்த மதத்தில எந்த எந்த மதத்தில உள்ளவர்களுக்கும் இது ஒரு பொது நூலாக அமைந்திருக்கிறது என்பதை உலக பொதுமை எவ்வாறு அமைய, அரசியல்ல பொதுமை, வாழ்வியல பொதுமை, தனி மனித அடிப்படையில வாழ்வியலே பொதுமை என்ற பண்புகளை எல்லாம் இந்த நூலில் எடுத்து காட்டியிருக்கின்றன. ஆனபடியினால் தான் இந்த நூலுக்கு நான் தலைப்பிட்டேன் திருக்குறள் ஓர் உலக பொது நூல் என்று எழுதி நூற்றுக்கும் மேற்பட்ட நூல்கள் அந்த போட் அவர்களுக்கு கிடைத்தது. அந்த நூல்களிலே பாருங்கள், எனக்கு அவர்கள் யாருன்னு தெரியாது, நான் எழுதி அனுப்பினேன். அந்த நூலை மட்டும், என்னுடைய நூலை மட்டும் அந்த அந்த களத்திலே இருந்து தேர்வு செய்து என்னை பாராட்டி இந்த நூலுக்கு பரிசு தந்தவர் தயாநிதி தயாநிதி தமிழ்மாறன் அவருடைய பேர்.
ஆம், தெரியுமா?
தயாநிதி தமிழ்மாறனுடைய கையாலே அந்த நூலை வாங்கக்கூடியதாக, பரிசை வாங்கக்கூடியதாக இருந்த இட்டு பெருமைப்படுகின்றேன். பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜெயலலிதா அம்மையாருடைய கையாலே ஒரு நூலுக்கு பரிசு. அந்த நூலுடைய பெயர் தமிழர் பண்பாடு ஒரு புதிய நோக்கு என்பது அந்த நூலுக்கு பேர். இரண்டாவது பரிசு நூல் இந்த நூல். இது தமிழருடைய நாட்டுப்புறவியல் களஞ்சியத்துக்கு எழுதப்பட்ட நூல். அந்த நூலும் தமிழக அரசினால், அரசருடைய தமிழக முதல்வருடைய கையாலே பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அடுத்த இரண்டு திருக்குறள் நூல் ஒரு தமிழக அர அமைச்சருடைய கையாலே பெறக்கூடிய இருந்தது என்றால், இது நமக்கு, நம்ம ஈழத்தமிழராகிய நம்ம எல்லோருக்கும் பெருமை. ஆனபடியினால் இந்த நூலை நீங்கள் எல்லோரும் வந்து பெற்றுக்கொள்ள, இந்த நூல்களை நீங்கள் எல்லோரும் வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். எதிர்வருகின்ற பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை இரண்டு மணி முதல் ஐந்து மணி வரை சரியாக நடைபெறும். இரண்டு மணிக்கு வந்து நீங்கள் இந்த நூல்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த நூல் அந்த விழாவிலே தீர்ந்துவிடும். நான் மீண்டும் இதை பதிவு செய்ய போவதில்லை. எனவே அன்பர்களே, உங்களுடைய பிரதிகளுக்கு முந்திக் கொள்ளுங்கள், வந்து இந்த நூலை பெற வேண்டும். நீங்கள் எல்லோரும் வந்து பெற்றுக்கொள்ளுங்கள் என்று தனிவா பணிவாகவும் அன்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நன்றி நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தளிர் தமிழ் வானொலி. தளிர் தமிழ் வானொலியிலே இன்றைய நாளிலே நாங்கள் எங்களது அன்புக்கும் மரியாதைக்கும் மதிப்புக்கும் உரிய பேராசிரியர் பாலசுந்தரம் இளையதம்பி அவர்களது ஆய்வு நூல் வெளியீடு தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த ஆய்வு நூல் வெளியீடு என்பது எதிர்வரும் ஜூலை பதிமூன்றாம் தேதி உங்கள் எல்லோருக்கும் பரிச்சயமான ஸ்காபரோ சிவிக் சென்டரில் இடம்பெற இருக்கின்றது. இலக்கம் நூற்றி ஐம்பது பரோ டிரைவில் அமைந்திருக்கின்ற இந்த சிவிக் சென்டரில் நீங்கள் நிச்சயமாக வருகை தந்து இந்த புத்தகத்தினை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று எமது அன்பு கட்டளையையும் நாங்கள் பிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். சனிக்கிழமை, எதிர்வரும் சனிக்கிழமை ஜூலை பதிமூன்றாம் தேதி இரண்டு மணியளவில், மதியம் இரண்டு மணியளவில் இந்த நிகழ்வுகள் ஆரம்பமாக இருக்கின்றது. பேராசிரியர் அவர்கள் கூறியது போல தமிழர்கள் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே இன்றைய நாகரிகத்தோடு வாழ்ந்தார்கள் என்பதை நாங்கள் வாய் வழியாக வெறுமனே பேசிக் கொண்டிருக்கின்றோம். அதற்கான சான்றாதாரங்கள் என்று தேடுகின்ற வேளையிலே இதை போன்ற நூல் ஆதாரங்கள் இருக்கின்ற வேளையில் தான் அதை சான்றாதாரமாக நாங்கள் வெளிப்படுத்த முடியும். சமீபத்தில் கூட தமிழுடைய வாழ்வியல், தமிழர்கள் அவ்வாறு வாழ்ந்தார்கள் என்பதை எமது காலடியில் கிடக்கின்றது, எமது கீழடி அகழ்வு என்று கூறினால் மிகையாகாது. அவ்வாறான அகழ்வினை கூட வெளிப்படுத்தி அந்த அகழ்வில் இருந்து பெற்ற பொருட்கள் அன்றைய காலத்திலே எமது தமிழர்கள் கடல் கடந்து வாணிபம் செய்தார்கள். ஜவனம் போன்ற இடங்களில் வாணிபம் செய்ததற்கான அடையாளங்கள் இத்தாலி தேசத்தை கூறுவார்கள். அவ்வாறு கடல் கடந்து பல நாடுகளோடு எமது தமிழர்கள் அந்த நாளிலே வாணிகம் செய்திருக்கின்றார்கள் என்று கூறுகின்ற வேளையிலே இவற்றையெல்லாம் நாங்கள்
ரகு, நல்ல ஒரு விடயத்தை சொல்லி குறிப்பிட்டீர்கள். இந்த ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் தமிழர்கள் கடல் கடந்து கப்பல்கள் கட்டி இருபத்தொரு வகையான படகுகள் அவை வைத்திருந்தார்கள். அதை இதில் குறிப்பிட்டிருக்கின்றேன். அத்தகைய படகுகளை கட்ட படகு, தோணி, அம்பி என்றெல்லாம் பல்வேறு பெயர்கள் எல்லாம் குறிப்பிட்டிருக்கின்றேன். அவற்றையெல்லாம் பயன்படுத்தி அவர்கள் மேற்கு நாடுகளுக்கு பயணித்து எமது பொருட்களை எடுத்துச் சென்றிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பொருட்கள் வணிகம் மட்டுமல்ல, அவர்களுடைய எங்களுடைய பண்பாடும் சென்றிருக்கின்றது. எங்களுடைய யாழ்கள், இசைக்கருவிகள், எங்களுடைய மொழி, அண்மையிலே அண்மையில் அல்ல, அறுபதாம் ஆண்டு அளவிலே எனது பேராசிரியர் சதாசிவம் அவர்கள் சுமேரிய மொழி பற்றி ஆராய்ந்தார். ஆராய்ந்த பொழுது கண்டுபிடித்த உண்மை என்னென்றால் ஐம்பது வீதத்துக்கும் மேற்பட்ட தமிழ் சொற்கள் சுமேரிய மொழியில் இருப்பதை கண்டுபிடித்தார். இந்த சுமேரிய மொழியில் எப்படி அந்த சொற்கள் போன என்றால், நமது தமிழர்கள் அந்த காலத்திலே வணிக நோக்கத்தோடு சென்றார்கள், சென்று வாழ்ந்திருக்கின்றார்கள். அவர்களும் வந்தார்கள், வந்து வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள் எங்கெங்கு வாழ்ந்தார்கள் தமிழகத்திலே என்பதை எல்லாம் நான் இதை குறிப்பிட்டிருக்கின்றேன். அவருடைய வணிகச்சேரி, அவருடைய வணிக அமைப்பு, அவர்களுக்கு என்ன அவர்களுக்குரிய வணிக முத்திரைகள் எல்லாம் இருந்திருக்கின்றன. இவையெல்லாம் சான்று ஆதாரமாக இளைய தலைமுறை அறிய வேண்டும். தமிழர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, உலகம் முழுக்க பறந்திருக்கின்ற மேற்கு நாடு கிழக்கும் சென்றிருக்கின்றார்கள், சில கிழக்கிலையும் சென்று வணிகம் செய்திருக்கின்றார்கள். எனவே தமிழர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை நினைத்து இன்றைய இளைய தலைமுறையினர் எமது வரலாறு, எமது மொழி, எமது பண்பாடு என்பவற்றிலே இறுக்கமாக பற்றுதலாக இருக்க வேண்டும் என்ற ஒரு உணர்வை இந்த நூல் உங்களுக்கு ஏற்படுத்தும். நன்றி.
நிச்சயமாக ஆம், இது போன்ற விடயங்களை நாங்கள் மேலதிகமாக அறிந்து கொள்வதோடு மாத்திரமல்லாமல் இவற்றை நாங்கள் அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டுமாக இருந்தால் தமிழர்களாகிய நாம் நாங்கள் நிச்சயமாக பெருமை கொள்ள வேண்டும். ஏனெனில் இது போன்ற இந்த துறைசால் வல்லுநர்கள் இவ்வாறான புத்தகங்களை எழுதி தருவதன் ஊடாக அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் ஒரு சான்று ஆதாரத்தோடு நிரூபிப்பதற்கு நிறுவுவதற்கு இது ஒரு சிறந்த நூலாக அமைகின்றது. அது மாத்திரமில்லாமல் நாங்கள் கூற வேண்டுமாக இருந்தால் இங்கே இந்த சங்க இலக்கியம் ஒரு புதிய கண்ணோட்டம் என்ற இந்த நூல் தென்னிந்தியாவிலே கோயம்புத்தூரில் இடம்பெற்ற புத்தக கண்காட்சியின் போது முதலிடத்தை பெற்று பெற்றிருக்கின்றது. அந்த அங்கே பெருந்தொகையான நூல்கள் வருகின்ற வேளையிலும் கூட ஒரு ஏழு தமிழருடைய இந்த புத்தகத்துக்கு முதல் இடம், முதல் பரிசு பெற்று கிடைத்திருக்கின்றது என்பது ஒட்டுமொத்த தமிழர்களுடைய தமிழருக்குமே அது பெருமை. அதைத்தான் நாங்கள் இந்த இடத்தில் கூற விரும்புகின்றோம். இவ்வாறு பல திறமை வாய்ந்தவர்கள் இன்றும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் வாழ்கின்ற காலத்தில் அவர்களோடு நாங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இருக்கின்றோம் என்பது நமக்கு ஒரு பெருமைக்குரிய விடயம். அது மாத்திரமல்லாமல் இந்த தமிழ் தமிழர் நாட்டுப்புறவியல் களஞ்சியம் என்கின்ற நூல் என்று வருகின்ற வேளையிலே இது அகில உலகின் அயலவர்களுக்கான அந்த நாட்டு அயலவர் நாட்டுக்கான தமிழ் மொழி தொடர்பான விடயத்தை கையாள்கின்ற வேளையிலே அந்த நிகழ்வின் போது இதற்கு ஒரு இரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான பரிசும் கிடைத்திருக்கின்றது. முதல் பரிசு இந்த புத்தகத்தில் கிடைத்திருக்கின்றது. திருக்குறள் ஒரு உலக பொது நூல் என்று கூறுகின்ற வேளையிலே இந்த திருக்குறளை இன்று அநேக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட, உலகத்திலே அநேக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட ஒரே ஒரு நூல், மத நூல்களுக்கு அப்பால் நான் கூறுவது ஒரு பொது நூல். ஒரு
ஆமாம், பைபிளுக்கு அடுத்தபடியாக உலகத்திலே மிக கூடிய நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்ட நூல் எங்களுடைய இந்த திருக்குறள்.
நிச்சயமாக ஆம், அந்த திருக்குறள் எங்களது தமிழ் மொழியில் தமிழ் எங்கள் தமிழர்களுக்குரிய ஒரு நூல் என்கின்ற வருகை வருகின்ற வேளையிலே பெருமிதம் கொள்ள வேண்டும். அவ்வாறான நூல் எல்லோரது வீட்டிலும் எல்லோரது இல்லங்களில் உள்ளங்களில் இருக்கின்றது என்பதை நாங்கள் அறிவோம். இல்லங்களிலும் இருக்க வேண்டும். இவ்வாறான ஒரு உலக பொது மறையை தந்த எங்களுடைய திருக்குறளை கூட ஒரு புதிய பார்வையிலே அங்கே அவர்கள் தர இருக்கின்றார்கள். அது தொடர்பாகவும் நாங்கள் இன்றைய நாளிலே பேச இருக்கின்றோம். இடத்தை மறந்து விடாதீர்கள். ஸ்காப்ரோ சிவிக் சென்டரில் இந்த இடம் இந்த நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. எதிர்வரும் ஜூலை பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை மாலை இரண்டு மணியளவில் இந்த நிகழ்வுகள் இடம்பெற இருக்கின்றது என்பதனை இந்த வேளையிலே குறிப்பிட்டு இந்த நூல் தொடர்பாக மேலதிகமாக நாங்கள் எங்களுடைய பேராசிரியரிடம் கேட்டுக்கொள்ளவிருக்கின்றோம்.
ஆமாம், இந்த திருக்குறள் ஒரு உலக பொது நூல் என்பது எனக்கு மிகவும் பெருமை தருகின்ற ஒரு நூல்.
கூறுங்கள்.
ஏனென்றால் யுனெஸ்கோவிலே திருக்குறளை உலக பொது நூலாக ஆக்க வேண்டும் என்ற முயற்சி கடந்த இரண்டு ஆண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த முயற்சியிலே நானும் ஒரு உறுப்பினராக இருக்கின்றேன். தமிழகத்திலே திருக்குறள் மாமலை என்ற ஒரு அமைப்பு இருக்கின்றது. அந்த அமைப்பிலே நானும் இருந்து கொண்டு அந்த நூலை யுனெஸ்கோவிலே எடுத்துச் செல்வதற்கு அங்கு எடுத்து சென்று விட்டார்கள். இப்போ ஒரு இரண்டாம் மூன்றாம் கட்டத்தில் அந்த நூல் இருக்கின்றது. எனவே நிச்சயமாக நமது வாழ்கின்ற காலத்திலே திருக்குறள் உலக நூலாக விளங்கப் போகிறது என்பதை பற்றி நான் மிகவும் பெருமை அடைகிறேன். அந்த வகையிலே இந்த நூலுக்கு ஒரு முக்கிய இடம் உண்டு உண்டு என்பதாலோ என்னவோ தெரியவில்லை, அவர்கள் இந்த அறிஞர்கள் குழுவானது இந்த நூலை சிறந்த நூல் என்று அதனுடைய உள்ளடக்கத்தை படித்து படித்து பார்த்து சிறந்த நூல் என்று தெரிவு செய்த பரிசு வந்ததும் ஒரு பாராட்டுக்குரியது. அதாவது பொது நூல் என்று கூறுகின்ற பொழுதோ மக்கள் என்று கூறு மக்கள் என்று கூறுகின்ற பொழுது மக்கள் என்றால் தனி மனிதன், குடும்பம், சமூகம், அதான் மக்கள். தனி மனிதனுக்கு அது தனி மனிதன் உலகத்திலே எந்த மூலையில யார் எந்த மதத்தவராக இருந்தாலும் எந்த மொழியினராக இருந்தாலும் தனி மனிதன் கூடிய பண்புகள். அவன் குடும்பமாக மாறுகின்ற பொழுது அவன் பின்பற்ற வேண்டிய பண்புகள், அது கணவன் மனைவி என்பது உலகிலே பொதுவான சொற்கள், அவர்களுக்குரிய சொல். சமூகம் என்பது அப்படித்தான். எனவே அதுக்கு அப்பால வருவது அரசியல். அரசியல் எவ்வா அரசியல் பற்றி வள்ளுவர் எவ்வாறு உலக அரசியலை கூறுகின்றார் பாருங்கள். இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கும் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் வள்ளுவருடைய சிந்தனை இவ்வாறு அமைந்திருப்பதை இட்டு நான் மிகவும் பெருமை அடைகின்றேன். இத்தகைய ஒரு அவர்களை ஒரு ஞானி என்றுதான் சொல்ல வேண்டும். சோக்ரட்டிஸ் அவர்களெல்லாம் சொல்லுவீர்கள். ஆனால் எங்களுடைய திருக்குறள் எழுதிய தந்த எங்களுடைய வள்ளுவருடைய வள்ளுவரை படிக்கின்ற ஆயிரத்தி முன்னூற்றி குறளை நீங்கள் படிக்கின்ற பொழுதுதான் ஒரு இந்த சிறிய நூலிலே இவ்வளவு பெரிய பொக்கிஷங்கள் இருக்கின்றனவா என்று நீங்கள் காணுகின்ற பொழுதுதான் திருக்குறளுடைய முக்கியத்துவம் புலப்படும். ஆன தன்மையினால்தான் திருக்குறள் எவ்வகையிலே ஒவ்வொரு மனிதனுக்கும் உலகில் வாழ்கின்ற அனைத்து மனிதனுக்கும் அது பொதுவாக அமையும் என்பதை பன்னிரண்டு தலைப்புகளிலே அந்த நூலிலே ஆராய்ந்து எழுதியிருக்கின்றேன். அந்த தலைப்புகளும் ஒரு வியப்பை தருகின்றன. நட்பு, உறவு, கல்வி என்று எத்தனையோ ஒரு அதை எல்லாம் பொதுவானவை. அரசு, சரிதானே, வா வாய் வாய்மை, வாழ்கின்ற முறைமை என்பது பற்றியெல்லாம் நாம் உலகத்துக்கு பொதுவானவை. இவையெல்லாம் திருக்குறளில் இருக்கின்ற இருக்கின்றன என்று காட்டிய பொழுது தான் இந்த நூல் முதலிடத்துக்கு அவருடைய பார்வைக்கு சென்றிருக்கிறது என்று கூறுவதிலே நான் பெருமை அடைகின்றேன்.
அன்று இந்த குறளை அவர் எழுதிய வேளையில் இன்று இருக்கின்ற நவீனத்துவமான கண்டுபிடிப்புகள் நிச்சயமாக இல்லை. ஆனால் இது எவ்வாறு சாத்தியம் என்று பார்க்கின்ற வேளையிலே இது தமிழர்களிடம் எவ்வாறு வந்தது, தமிழர்களிடம் இந்த புத்தகம் எவ்வாறு உருவானது, அவர் இந்த புத்தகம் உருவாவதற்கு அவருடைய அறிவு அந்த நேரத்தில், அப்ப அவர் யாரிடம் இதை படித்திருப்பார்? திருவள்ளுவர் என்றவர் ஒரு திருக்குறளை எழுதினாலும் அவருக்கு ஒரு ஆசான் இருந்திருப்பார்.
ஆமாம், நிச்சயமாக அவருக்கு பல ஆசிரியர் ஆசான்கள் இருந்திருக்கின்றார்கள்.
அவரும்
அதிலே தலைமை ஆசிரியராக இருந்தவர் தொல்காப்பியர், அதே போன்று சங்க இலக்கிய புலவர்கள், இவையெல்லாம் முன்னோடியாக அவருக்கு இருந்திருக்கின்றது.
நிச்சயமாக. ஆம் ஆம் ஆம்
இன்னொன்று, நீங்கள் குறிப்பிட்ட விடயம் கல்வியை பற்றி சொன்னீர்கள். பாருங்கள், எங்களுடைய கல்வி களஞ்சியமாகிய யாழ் நூலகம் எரிக்கப்பட்டது. ஆனால் எங்களுடைய கல்வியை எரிக்க முடித்தது அவர்கள் முடியவில்லை.
எரிக்க முடியும்.
ஆனபடியால் தான் கல்வியினுடைய முக்கியத்துவத்தை அன்றே அவர் சொல்லி வைத்திருக்கிறார். நீங்க எதையும் எரிக்கலாம், அழிக்கலாம், கல்வியை அழிக்க முடியாது. தமிழரை நீங்கள் எங்களுடைய தொகையை குறைக்கலாம், ஆனால் தமிழருடைய கல்வியினுடைய பாரம்பரியத்தை கனதியை அழிக்க முடியாது என்ற செய்தி கூட அதுக்கு உள்ளே பதிந்திருக்கிறது.
நிச்சயமாக இருக்கின்றது. அவ்வாறு நமது தமிழர்களுடைய வாழ்வியல் என்பது நாங்கள் ஒரு நாகரிகமான இனத்தோடு இனமாக இருந்திருக்கின்றோம். இவ்வாறான வாழ்வியலோடு பண்பாட்டு விழுமியங்களோடு நாங்கள் வாழ்ந்த சமூகம் என்பதனை வெளிப்படுத்தும் ஒரு நூலாக அமைகின்றது. நேர்களே, இந்த நூல் வெளியீட்டுக்கு நீங்கள் அனைவரும் வர வேண்டும் என்று நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நூல் வெளியீடு இடம்பெறும் இருக்கின்ற திகதி என்று வருகின்ற வழியிலே ஜூலை எதிர்வரும் ஜூலை பதிமூன்றாம் திகதி மதியம் இரண்டு மணியளவில் ஸ்காப்ரோ சிவிக் சென்டரில் இந்த புத்தக வெளியீடு இடம்பெற இருக்கின்றது. இந்த நிகழ்வுகள் எவ்வாறு இடம்பெற இருக்கின்றது, அந்த நிகழ்ச்சி நிரலையும் நீங்கள் கூறிக்கொள்ளுங்கள்.
ஆமாம், இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பல நாங்கள் பல புத்தக வெளியீட்டுகளுக்கு போனால் அங்கு நடனம் என்றெல்லாம் பாடல் என்றெல்லாம் இருக்கும். ஆனால் இது என்னுடைய புத்தக வெளியீட்டிலே புத்தக வெளியீடு மட்டுமே இருக்கும். உங்களுடைய நேரம் பொன்னானது என்பதை நான் முதலில் கருத்தில் கொண்டு வழமை போல தமிழ் தாய் வாழ்த்து, மற்றது நாட்டுப்பண் முதலான விடயங்களுக்கு பின்னர், அமைதி வணக்கத்துக்கு பின்னர் வழமை போல வரவேற்பு உரை இருக்கும், தலைவர் உரை இருக்கும். அடுத்து இந்த தலைவர் உரை வந்து எங்களுடைய இந்த நிகழ்ச்சிக்கு தலைவராக கனடா தமிழ் கனடா தமிழ் கனடா எழுத்தாளர் இணைய தலைவர் அகணி சுரேஷ் அவர்கள் வந்து வருகின்றார்கள். அடுத்து நேரடியாக வாழ்த்துறை ஒன்று இருக்கும். வாழ்த்துறை எங்களுடைய நீங்கள் எல்லோரும் அறிந்த அறிஞர் சாமி அப்பாத்துரை அவர்கள். ஏன் அவரை வாழ்த்துறை போட்டேன் என்றால், என்னோடு சமகாலத்திலே கல்வி பேரான பல்கலைக்கழக கல்வி கற்றவர், நாங்கள் எல்லோரும் அறிந்த ஒரு பெரிய மனிதன், நன்றாக பேசக்கூடியவர். அது அவருடைய அறிவு என்பது மிக பரந்தது. ஆனபடியால் தான் அவரை என்னுடைய இந்த அறிவு சார்ந்த நூலுக்கு வாழ்த்துரை கூறுவதற்கு அழைத்திருக்கின்றேன். அந்த அவரை வந்து பேசுவது எனக்கு பெருமை. அடுத்ததாக இந்த மூன்று நூல்கள் மூன்று நூல்களையும் பதினைந்து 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 நிமிடங்கள் தான் ஆராய்ந்து ரத்தின சுருக்கமாக உங்களுக்கு தருவார்கள். ஏனென்றால் அவர்கள் வந்து பேசிவிட்டால் புத்தகம் வாங்க தேவையில்லை, முழுக்க பேசிவிட்டார். அவர்கள் ரத்தின சுருக்கமாக பதினைந்து நிமிடங்களை நிமிடங்களிலே இந்த புத்தகத்தில் என்ன பேசப்பட்டிருக்கிறது என்ற விடயங்களை உங்களுக்கு அப்படியே சுருக்கமாக தருவார்கள். எனவே அது உங்களை வாசிப்பதற்கு தூண்டுவதாக அமையும். மூவர் அதை அண்ணாமலை பல்கலைக்கழக பேராசிரியர் தான் அதை வாசிக்க செய்கின்றார்கள். வாசுகி நாகராஜா, திரு குமரகுரு அவர்கள், கவியாசான் சண்முகரா சண்முகராசா சின்னத்தம்பி அவர்கள் மூவரும் எங்களுடைய அண்ணாமலை பல்கலைக்கழக கனடா வளாகத்தினுடைய விரிவுரையாளர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் உங்களுக்கு நல்ல சிறந்த முறையிலே அந்த நூலை அறிமுகம் செய்வார்கள். எனவே பெரியோர்களே, சான்றோர்களே, நீங்கள் இறுதியாக நிறைவாக எனது ஏற்புரை அமைந்திருக்கும். மிக சுருக்கமாக எல்லாம் குறிப்பிட்ட நேரத்திலே நிகழ்வு நிறைவு பெறும். எங்களுடைய அன்பர்களே, உங்களுக்கு செய்தி என்றால் உங்களுடைய வாகன தரிப்பிடம் அங்கு நீங்கள் கிழக்கு பக்கத்தில் உள்ள பெண் ஆயிரம் வாகனங்கள் தங்கக்கூடிய அந்த வாகன தரிப்பிடம் அவர்கள் எங்களுக்கு தந்திருக்கின்றால் வரலாம். அது முடிந்தால் வீதியிலையும் நீங்கள் நிறுத்தலாம்.
நன்றி நேர்களே. இன்றைய நாளிலே நாங்கள் நேர்காணல் செய்து கொண்டிருப்பது பேராசிரியர் பாலசுந்தரம் இளையதம்பி அவர்கள். இவ்வளவு நேரமும் தனது பொன்னான நேரத்தை எமது வானொலிக்கு வருகை தந்து நன்றிகளை கூறிக்கொள்கின்றோம். நிச்சயமாக நேர்களை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தளிர் தமிழ் வானொலி. தளிர் தமிழ் வானொலியிலே சுவாமி விபுலானந்தர் தமிழ் ஆய்வு மையம் கனடா நடத்தும் எங்களது அன்புக்குரிய பேராசிரியர் பாலசுந்தரம் இளையதம்பி அவர்களது நூல் வெளியீட்டு தொடர்பாக இவ்வளவு நேரம் பேசியிருந்தோம். இந்த நூல் வெளியீடு ஸ்காப்ரோ சிவிக் சென்டரில் இடம்பெற இருக்கின்றது. எதிர்வரும் ஜூலை பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை மதியம் இரண்டு மணியளவில் இந்த நூல் வெளியீட்டு விழா இடம்பெற இருக்கின்றது என்பதையும் நாங்கள் கூறிக்கொள்கின்றோம். அனைத்து மக்களும் வந்து இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்று கூறி உங்களிடமிருந்து நாங்கள் விடைபெற்றுக் கொள்ளும் நேரம் நெருங்கியிருக்கின்றது. இந்த நூல் வெளியீடு தொடர்பாக எங்களது கலையகத்துக்கு பேராசிரியர் பாலசுந்தரம் இளையதம்பி அவர்களை வரவழைத்து பேசிக் கொண்டிருந்தோம். இவ்வளவு நேரமும் பொறுமையோடு இந்த நிகழ்ச்சியை எமக்கு வழங்குவதற்கு ஒத்தாசை வழங்கிய பேராசிரியர்களுக்கு நன்றிகளை கூறி அவரிடமிருந்து நானும் விடைபெற்றுக் கொள்கின்றேன். விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் கே எஸ் ரகு. வணக்கம் அன்பு நெஞ்சுகளே. வணக்கம்.
கனடிய தளிர் தமிழ் வானொலி இயக்குனர் சிவமோகன் அவர்களுக்கும் அன்புக்குரிய ரகு அவர்களுக்கும் நன்றி நன்றி கூறுவதோடு இவ்வளவு நேரம் எங்களது உரையை கேட்டுக்கொண்டிருந்த தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.